வணக்கம். Valam Valamariya Aaval. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேங்க. M W P Act eighteen seventy four அப்படின்னா என்னங்க? Married Women's Property Act eighteen seventy four, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலில் இந்த சட்டம் வழிவகுக்கப்பட்டது. இது என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, திருமணமான பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஒரு நிதி பாதுகாப்பு கொடுப்பது. ஒரு மனிதர் இன்சூரன்ஸ் எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. திருமணமான மனிதர் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கும் பொழுது அந்த இன்சூரன்ஸ் பாலிசிக்கு தன்னுடைய குடும்பத்துக்கு மாத்திரம் செல்ல வேண்டும், தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு மாத்திரம் செல்லணும்னா I want avail under M W P Act அந்த ஃபார்மில் ஒரே ஒரு டிக் அடிச்சா போதுங்க. இது வந்து பாலிசி எடுத்த உடனே பண்ண முடியாது, எடுக்கும்போது மாத்திரம் தான் பண்ண முடியும். அப்படி இருந்ததுன்னா அந்த பாலிசியுடைய தொகையை அந்த நபர் இல்லாத பொழுது, அவர் மறைந்த பின்பு அந்த குடும்பத்துக்கு மாத்திரமே செல்லும். அது ஒரு ட்ரஸ்ட்டாக ஃபார்ம் ஆகி அதில் மட்டும்தான் செல்லும். வேற யாருமே அதைய கிளைம் பண்ண முடியாது. கடன்காரர்களோ இல்லை ஈவன் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரியோ பாக்கிகளோ எதுவாக இருந்தாலும் சட்டம் என்ன சொல்லுதுன்னா அது யாருமே அதை கிளைம் பண்ண முடியாது. அந்த குடும்பத்துக்கு தேவையான முழு பாதுகாப்பு அளிக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை தெரிந்து கொள்ள பார்த்து பயனடையுங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.